வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம எந்த படத்தை பார்க்க போகிறோம்னா காந்தி கண்ணாடிங்க. இந்த திரைப்படம் எழுதி இயக்கியது ஷெரீஃபுங்க. இது ஒரு தமிழ் மொழி நகைச்சுவை திரைப்படமாகுங்க. இந்த படத்தில் பாலாஜி, சக்திவேல் மற்றும் அர்ச்சனா ஆகியோர் முக்கிய வேடங்கள் நடித்திருக்கிறாங்க. இந்த படத்தை ஆதிமூலம் கிரேன்ஸ் பாதையின் கீழ் ஜெயகிரண் தயாரிக்கப்பட்டதுங்க. காந்தி கண்ணாடி செப்டம்பர் 5, 2025ஆம் ஆண்டு திரையரங்குகளில் வெளியிடப்பட்டுள்ளதுங்க. இந்த திரைப்படம் விமர்சகர்களின் மற்றும் பார்வையாளர்களிடமிருந்து கலவையான விமர்சனங்களை பெற்றதுங்க. அடுத்துங்க கதைகள்ங்க பற்றி நம்ம பார்க்க போகிறோம். 2016ஆம் ஆண்டில் கதிர் ஒரு நிகழ்வு மேலாண்மை நிறுவனத்தை சொந்தமாக வைத்திருக்கிறார். மேலும் தனது போட்டியாளர்கள் விட சிறப்பாக செயல்பட ஆர்வமாக உள்ளார். அவர் கீதாவை காதலிக்கிறார். ஆனால் அவரது இடைவிடாத செல்வாக்கை காரணமாக அவளுடன் செலவிடவோ அல்லது அவளை பார்க்கவோ அரிதாகவே நேரம் கிடைக்கிறது. காந்தி மகானும் கண்ணம்மாவும் மகிழ்ச்சியான திருமணமான வயதான தம்பதியினர். அவர்கள் தங்கள் குடும்பங்களின் விருப்பத்திற்கு மாறாக திருமணம் செய்து கொண்டு சென்னையில் குடியேறினர். இப்போது கூட காந்தியும் கண்ணம்மாவும் ஒருவருக்கொருவர் ஆழ்ந்த அன்பை பகிர்ந்து கொள்கிறார். அது அவர்களை சுற்றியுள்ளவர்களுக்கு பொறாமைப்பட வைக்கிறது. வீட்டு வேலைக்காரியாக வேலை செய்யும் கண்ணம்மா தனது முதலாளியைப் போலவே 60வது திருமணத்தை கொண்டாடுவதை விரும்புகிறார். மேலும் இந்த விருப்பத்தை காந்தியுடன் பகிர்ந்து கொள்கிறார். காந்தி கண்ணம்மாவின் கனவை நிறைவேற்ற விரும்புகிறார். மேலும் அவர்களின் 60வது திருமண விழாவை ஏற்பாடு செய்ய கதிரை சந்திக்கிறார். இந்த திருமணத்திற்கு சுமார் 52 லட்சம் ரூபாய் ஆகும்னு காந்தி ஒரு ஜமீன் கோயம்புத்தூரில் உள்ள தனது மூதாதையார் ஆவணங்களை கதிருக்கு எடுத்துச் சென்று ஏற்பாடுகளுக்கு பணம் செலுத்துகிறார். அவர் தனது வாட்ச்மேன் வேலையான பிஎஃப்பிலிருந்து 2,50,000 மட்டுமே சேமிக்க முடிந்தது. காந்தி, கதிர், கீதா மற்றும் மதன் ஆகியோருடன் கோயம்புத்தூருக்கு சென்று நிலத்தை பார்த்து விற்கவோ அல்லது அடமானம் வைக்கவோ செல்கிறார். இருப்பினும் அந்த நிலத்தில் ஏற்கனவே ஒரு கட்டுமான பணிகள் நடந்து வருவதை அவர்கள் கண்டறிந்துள்ளனர். இந்த கட்டுமான நிறுவனங்களுக்கு விற்றதாக தெரிகிறது. கட்டுமான நிறுவனங்கள் 1 கோடி ரூபாய் செலுத்த தயாராக உள்ளன. ஆனால் காந்தி 80 லட்சமே மட்டும் போதும் ஒரு ஒப்புக்கொள்கிறார். இறுதியில் அவர் 80 லட்சம் ரூபாய் ஏற்றுக்கொள்கிறார். மேலும் கதிருக்கு முன்பணம் கொடுத்த பிறகு திருமண ஏற்பாடுகள் தொடங்குகின்றன. இந்திய பண மதிப்பிழப்பு அறிவிப்பு கட்டிட கலைஞரிடமிருந்து பெறப்பட்ட 1 கோடி ரூபாய் கணக்கில் காட்டாதால் அதை மதிப்பற்றதாக்கிறது. ஆனால் வாராந்திர வரம்புகள் மற்றும் சரியான பதிவுகள் இல்லாததால் காந்தி பழைய ரூபாய் நோட்டுகளை மாற்ற முடியாமல் தவிக்கிறார். பணத்தை மாற்ற அவர்கள் பல்வேறு வழிகளை முயற்சிக்கிறார்கள். 20% கமிஷன் வழங்கும் பணம் பரிமாற்றி உட்பட விஷயங்கள் சீராக நடக்கவில்லை. காந்தி காணாமல் போகிறார். இறுதியில் கதிர் தனது பணத்திற்காக அவரை அடிக்கும் குண்டர்களிடமிருந்து காப்பாற்றுகிறார். கதிரின் விரக்தி கொதித்து எழுகிறது. மேலும் தன்னை சுற்றியுள்ளவர்களின் நலனை விட தனது மனைவியின் பிரம்மாண்டமான திருமண ஆசைக்கு முன்னுரிமை அளித்ததற்காக காந்தி அவர் கடுமையாக சாடுகிறார். தனது மனைவி மீதான தனது அன்பை அவமதித்ததற்காக காந்தி கதிரை அறைகிறார். கதிர் மற்றும் காந்தி பண போராட்டத்தை கண்ணம்மாவிடம் ரகசியமாக வைத்து தாங்கள் ஒரு விபத்தில் சிக்கியதாக சொல்லுகிறார்கள். இதற்கிடையில் கண்ணம்மா காந்தியின் பைக்கிற்காக வைத்திருந்த 95,000 ரூபாய் பணத்தை தங்கள் 60வது திருமணத்திற்கு பயன்படுத்த கதிருக்கு கொடுத்து தனது ஒரு தன்னலமற்ற தன்மையை காட்டுகிறார்கள். ஒரு எளிய திருமணம் போதுமானது என்று காந்தியின் மகிழ்ச்சியை தனது சொந்த ஆசைகளை விட முன்னுரிமை அளிப்பதாகவும் அவர் கூறுகிறார். இந்த செயல் கீதாவை கதிரின் முன்னுரிமைகளை குறித்து எதிர்கொள்கிறது. கீதா கதிருடன் பிரிந்து செல்கிறார். ஆனால் அவர் தனது கடந்த காலத்தை பற்றியும் அவர்களின் எதிர்காலத்திற்காக சம்பாதிக்க வேண்டும் என்ற தனது விருப்பத்தையும் வெளிப்படுத்திய பிறகு அவர்கள் மீண்டும் இணைகிறார்கள். கதிரின் பார்வை மாறுகிறது. மேலும் அவர் திருமணத்தில் கனவை கவனம் செலுத்த முடிவு செய்கிறார். ஆனால் காந்தி இறந்து விட்டதை கண்டுபிடிக்கும் போது சோகம் ஏற்படுகிறது.
9 ஆண்டுகளுக்கு பிறகு கதிர் கோமதி அம்மாள் ஆதரவற்றோர் இல்லம் என்ற ஒரு அனாதை இல்லத்தை நடத்தி வருகிறார். வயதான காந்தியின் நினைவாக கதிர் பெயரிட்ட காந்தி என்ற 5 வயது சிறுவன் அனாதை இல்லத்திலிருந்து காணாமல் போகிறான். ஒரு முழுமையான தேடலுக்கு பிறகு சிறுவன் கண்டுபிடிக்கப்பட்டதாக காவல்துறை கதிருக்கு தெரிவிக்கிறது. இத்தனை வருடங்களாக கண்ணம்மாவை தேடிய கதிர் சிறுவனை தத்தெடுக்க முடிவு செய்கிறார். ஒரு வேதனையான திருப்பமாக கண்ணம்மா கன்னியாகுமரியில் தெருக்களில் பிச்சை எடுத்துக்கொண்டு பணப்பையும் காந்தியின் கண்ணாடியையும் பிடித்து கொண்டு தனது செல்ல நாய் டைகருடன் தனியாக இருந்ததாக தெரிய வந்துள்ளது. நடிகர்கள் அடுத்து பற்றி பார்க்குறேன். கதிராக KBY Bala, Balaji Sakthivel Gandhi, Gandhi மகனாக ஜாமீன், கண்ணம்மாவாக அர்ச்சனா, கீதாவாக நமிதா கிருஷ்ணமூர்த்தி, மதன் மதனாக சுந்தரமாக அமுத ஆனந்த், மணியாக சரத் ரவி, கிருஷ்ணாவாக அபிஷேக் ஜோசப் ஜார்ஜ் ஒரு வழக்கறிஞர், இளம் காந்தியமாக மனோஜ் பிரபு, இளம் கண்ணம்மாவாக ஆராத்யா, ஜான்சியாக ஜீவா சுப்பிரமணியன், சுந்தரத்தின் மனைவியாக நிகிலா சங்கர், ஆகாஷ் புதுப்பட்டி சுரேஷ். இந்த படத்தோட தயாரிப்புங்க ஜூன் 2025ஆம் ஆண்டு இறுதியில் KBY Bala Gandhi கண்ணாடி என்ற தலைப்பில் ஒரு கதை இலக்கிய புகழ்பெற்ற இப்போ இவர் தான் இயக்கியார். திரைப்படத்தின் முன்னணி நடிகராக அறிமுகமாக இருப்பதால் அறிவிக்கப்பட்டது. இப்படத்தில் பாலாஜி சக்திவேல், அர்ச்சனா மற்றும் நமிதா கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் பாலாவுடன் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். தொழில்நுட்ப குழுவில் ஒளிப்பதிவாளர் பாலாஜி கே ராஜா மற்றும் எடிட்டர் சிவானந்தீஸ்வரன் ஆகியோர் இதிலிருந்து உள்ளனருங்க. வணக்கம் பாய். நீங்கள் நம்ம எந்த படத்தை பார்க்கணும்னா கண்ட நாள் முதல். இந்த படம் இந்த வருஷம் இந்த படம் ரிலீஸ் ஆகிதுங்க. இது ஒரு இந்திய தமிழ் மொழி காதல் நகைச்சுவை படமாங்க. இந்த படத்தை மணிரத்னத்திற்கு முன்பு உதவியாளராக இருந்தும் புதுமுகம் வி பிரியா எழுதி இயக்கியுள்ளார். இந்த படம் டியூட் மூவிஸ் பேனரின் கீழ் பிரகாஷ்ராஜ் தயாரித்த இந்த படத்தில் பிரசன்னா மற்றும் லைலா ஆகியோர் துணை வேடங்கள் நடிக்கின்றனர். கார்த்திக்குமார், ரேவதி லட்சுமி மற்றும் ரெஜினா காசன்ட்ரா ஆகியோர் துணை வேடங்கள் நடிக்கின்றனர். பிந்தியவர் இந்த படத்தின் மூலம் அறிமுகமானார். படத்தின் இசையை யுவன் சங்கர் ராஜா அமைத்தாருங்க. இந்த படம் நவம்பர் 12 2005ஆம் ஆண்டு நேர்மையான விமர்சனங்கள் பெற்றதுங்க.
இந்த படத்துடைய கதைகளுங்க. இது ஒரு திருமண மண்டபத்தில் சண்டையிடும் இரண்டு குழந்தைகளுடன் படம் தொடங்கிறதுங்க. 2 தசாப்தங்களுக்கும் பிறகு அவர்கள் சந்திக்கிறார்கள். இப்போது கிருஷ்ணாவும் ரம்யாவும் ஒரு கல்லூரி சந்திப்பின் போது சந்திக்கிறார்கள். மீண்டும் ஒருவர் ஒருவர் சந்திக்கிறார்கள். விதி சில வருடங்களுக்கு பிறகு சென்னையில் அவர்களை ஒன்றாக இணைக்கிறது. மீண்டும் ஒருவருக்கொருவர் சண்டையிடுகிறது. இதற்கிடையில் தொடர்ச்சியான நிகழ்வுகள் கிருஷ்ணாவின் நெருங்கிய நண்பர் அரவிந்தை இந்தியாவுக்கு திருமணம் செய்து கொள்ள கட்டாயப்படுத்துகின்றன. அவரது பெற்றோர் ரம்யாவுடன் அவரது திருமணத்தை ஏற்பாடு செய்கிறார்கள். தனது தங்கையின் காதலுக்கு உதவ திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்யும் ரம்யா தனது வாழ்க்கை துணை சரி என்று நினைப்பதை ஏற்றுக்கொள்ளும் அரவிந்தின் முன் தன்னை ஒரு செயலற்ற கதாபாத்திரமாக காட்டுகிறது. மாறாக அவள் ஒரு தைரியமானவள், கொஞ்சம் சுறுசுறுப்பானவள், கொஞ்சம் சுதந்திரமானவள் மற்றும் இயல்பில் உறுதியானவள். இதை அறிந்த கிருஷ்ணா அரவிந்தின் முன் தனது உண்மையான குணத்தை வெளிப்படுத்த கடுமையாக முயற்சி செய்கிறான். இருப்பினும் அரவிந்த் திருமண திட்டங்கள் நிறுத்திவிட்டு, ஏனெனில் ரம்யா சுயமாக சிந்திக்காதவன், கொஞ்சம் சுதந்திரமாக இல்லாதவள் என்பதை காண்கிறார். கிருஷ்ணா அரவிந்தின் மீது செல்வாக்கு செலுத்துவதாக கருதி ரம்யா அவனுடன் மோதுகிறார். இதற்கிடையில் அதே நாளில் ரம்யா வீடு திரும்பும்போது தனது சகோதரி தனது காதலுடன் ஓடிப்போவதை காண்கிறார். இதனால் அவருடைய தாய் அதிர்ச்சி அடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். அரவிந்தின் திருமண அழைப்பு, சகோதரியின் ஓடிப்போதால் மற்றும் தாயின் உடல்நிலை ஆகியவற்றிற்கு பின்னால் கிருஷ்ணா இருப்பதாக ரம்யா தவறாக நினைக்கிறார். கிருஷ்ணா குடும்பத்திற்கு உதவி வருகிறார். மெதுவாக ரம்யா தனது குடும்பத்திற்கு உதவுவதில் அவரது உண்மையான தன்மையை அறிந்து கொள்கிறார். அவர் தனது ஒருவரின் குடும்பத்தை நேசிக்கத் தொடங்கினார். கிருஷ்ணா இறுதியில் ரம்யா மீது ஒரு பாசத்தை வளர்த்துக் கொள்கிறார். அவர்களுக்கு இடையே காதல் மறைகிறது. கிருஷ்ணா மற்றும் ரம்யா அந்தந்த சகோதரிகள் ரம்யா மற்றும் கிருஷ்ணா இடையே காதல் மலரும் வாசனையை மணந்தாலும் கிருஷ்ணாவும் ரம்யாவும் ஒருவருக்கு ஒருவர் காதல் தெரிவிக்க தாமதிக்கிறார்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் காதலிக்க முடிவு செய்யும் போது கிருஷ்ணா அரவிந்தை நகைச்சுவையாக அழைக்கிறார். அவர் ரம்யா திருமணம் செய்து கொள்ளும் முடிவை அறிவிக்கிறார். ரம்யாவிற்கும் கிருஷ்ணாவிற்கும் இடையிலான ஒரு நெருக்கத்திற்கு பிறகு உச்சகட்டம் எதிர்பார்க்கப்பட்டது. இறுதியில் அவர்கள் இருவரும் விமான நிலையத்தில் அரவிந்தை வரவேற்க வருகிறார்கள். அவர்கள் ஒருவருக்கொருவர் கைகளில் சிக்கிக் கொள்கிறார்கள். அரவிந்தும் அவர்களுக்காக மகிழ்ச்சியாக உணர்கிறார். ரம்யாவும் கிருஷ்ணாவும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இரண்டு குழந்தைகள் ரம்யாவும் கிருஷ்ணாவும் ஒரு திருமண மண்டபத்தில் முதன் முதல் சந்தித்து போல சண்டையிடுகிறார்கள். படம் மகிழ்ச்சியான குறிப்பில் முடிகிறது.
இந்த படத்தோடைய நடிகர்கள் அடுத்தது கிருஷ்ணராக பிரசன்னா, ரம்யாவாக லைலா, மரகதமாக ரேவதி, அரவிந்தாக கார்த்திக்குமார், ரமணியாக லட்சுமி, கிருஷ்ணனின் சகோதரியாக தேவதர்ஷினி, ரம்யாவின் சகோதரி லதாவாக ரெஜினா காஸ்ட்ரா, சங்கராக சீனிவாசமூர்த்தி, கிருஷ்ணரின் நண்பராக ஜெகன், சிறப்பு தோற்றத்தில் பிரேம்ஜி அமரன். இந்த படத்தோட இசைங்க யுவன் சங்கர் ராஜா இந்த படத்தை இசையமைத்துள்ளாருங்க. தாமரை எழுதிய 6 பாடல்கள் வரிகள் இதிலிருந்து இடம்பெற்றுள்ளன. இந்த ஆல்பம் அக்டோபர் 14ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு தாஜி கன்னி மாரா ஹோட்டலில் வெளியிடப்பட்டது. கண்ட நாள் முதல் என்ற பாடல் செய்யப்பட்டது. யுவனின் இசை இந்த படத்தில் ஏதாவது செய்ய வேண்டும், அது படத்தின் வெற்றிக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்கலாம். அவரது தரப்பில் இருந்து அவர் சிறப்பாக செய்துள்ளார் என்று எழுதியுள்ளாருங்க. நன்றி, வணக்கம்.